என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இன்று உனக்கு அதிர்ஷ்ட செய்தியோடு உன் முன்னால் வந்து நிற்கிறேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான உண்மையை உனக்கு சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என்ன உண்மை என்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எப்பொழுதுமே நமக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் பல இருக்கிறது, வேதனைகள் பல இருக்கிறது என்று நினைக்கின்ற உனக்கு இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் நீ பெருமாளை வணங்கினால் அந்த நாளில் உனக்கு மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைக்கும் என்பது தெரியுமா? இந்த நாளில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற ஒருவர் உன்னை தொந்தரவு செய்ய மாட்டார். அவர் உன்னை விட்டு தானாகவே விலகி விடுவார். அப்படி ஒரு சத்தியத்தை அவர் செய்து கொடுத்திருக்கிறார் பெருமாளுக்கு. அவர் யார்? இவர் என்னவாக உன் வாழ்க்கையில் இத்தனை நாளும் பிரச்சனைகளை செய்து கொண்டிருக்கின்றார்? இவர் உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் எப்பேற்பட்ட கஷ்டங்களை தந்திருக்கிறார்? உன்னை இவர் தொந்தரவு செய்வதற்கு உனக்கும் இவருக்கும் இடையில் அப்படி என்ன பந்தம் என்பதனை எல்லாம் உன் அம்மா இன்று உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் குழந்தையை, உன் தாயானவள் ஒரு விஷயத்தை உன் முன்னால் எடுத்துச் சொல்ல வரும் பொழுது நிச்சயமாக அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நன்மையை உனக்கு கொடுப்பதாக மட்டுமே இருக்க வேண்டும். மிகப்பெரிய உண்மைகளை எல்லாம் உனக்கு எடுத்துச் சொல்வதாக மட்டுமே இருக்க வேண்டும். உன்னை சுற்றி என்ன கஷ்டங்கள் வந்திருந்தாலும், உன்னை சுற்றி என்ன பிரச்சனைகள் வந்திருந்தாலும் அவை எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கலங்காது நின்று வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையையும் நாம் கவனமாக எடுத்துச் சொல்லும் பொழுது அவை அத்தனையிலும் இருந்தும் நீ சர்வ நிச்சயமாக உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை மனநிறைவோடு நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த வராகி உன் முன்னால் நின்று நான் சொல்லுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஒருபொழுதும் நான் விட்டுவிட மாட்டேன். உனக்காக நான் என்னவெல்லாம் சொல்ல நினைக்கிறேனோ, உனக்காக இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் உன் கைகளில் நான் கொண்டு வந்து கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாமும் நான் சரியாக உன் கைகளில் ஒப்படைக்க முன் வருவேன் என்பதுதான் உண்மை. சரியாக உனக்கு நான் எடுத்துச் சொல்வேன் என்பதுதான் உண்மை. இனி நடக்கப் போவதும் உனக்கு கிடைக்கக்கூடியதையும் என் பிள்ளை நீ சரியாக உணரும் நேரம் அத்தனை விஷயங்களும் உனக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியான தெளிவை கொடுப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
நமக்கு என்னவெல்லாம் இந்த வாழ்க்கை தர வேண்டும் என்று நினைத்திருக்கிறதோ அதையெல்லாமுமே எப்பொழுதுமே கவனமாகவே தந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ உணர வேண்டும். எந்த நேரத்திலும் நமக்கு எந்த விஷயங்கள் கிடைத்திருந்தாலுமே அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். இத்தனை நாளும் பட்ட வேதனைகளும் துன்பங்களும் போதும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனி உனக்கு நடப்பது எல்லாமுமே நல்லதை எடுத்துச் சொல்லக்கூடிய விஷயமாகத்தான் இருக்க வேண்டும். வராகி உனக்கு தீமைகளை செய்பவர்களை எல்லாம் நன்கு அறிந்து வைத்திருப்பவள் அல்லவா? உன்னை சுற்றி வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் யார் என்பதனை நான் தெரியாமல் இல்லை. என்ன நடக்கிறது என்றும் ஏது நடக்கிறது என்றும் ஒவ்வொன்றையும் நான் சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது இந்த நிலையில் நின்று உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய அத்தனையையும் நீ கவனமாக என்னாலும் பெற்றிட வேண்டும் என்பதுதான் உண்மை. சரியான நிலை உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவாகும் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் நேரம். அத்தனை விஷயங்களும் உனக்கு நல்லதை நடத்துவதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கு துன்பத்தை கொடுத்திருந்தாலும், எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும், இனி எல்லா நிலையிலும் இருந்து நீ மீண்டு வரப்போகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். எல்லா சூழ்நிலையையும் நீ கடந்து வரப்போகிறாய் என்பதனை முதலில் தெரிந்து கொள். உனக்கென்று நான் கொடுக்க நினைக்கின்ற எல்லாமுமே உனக்கு சரியானபடி உண்மைகளை நிச்சயமாக இனி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். தெளிவில்லாத விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியான புரிதலை எப்பொழுதுமே கொடுத்து கொண்டே இருக்கிறதல்லவா? எப்பொழுதும் போல என் பிள்ளைக்கென்று பிரச்சனைகளை அதிகமாக தந்து கொண்டிருப்பது யார் என்று உன்னால் யோசிக்க முடிகிறதா? என் பிள்ளையே, எதற்கெடுத்தாலும் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஓடுகிறோம். அங்கு நமக்கு யார் என்ன தீங்கு செய்து கொண்டிருக்கிறார் என்று கவனிக்க நினைக்கிறோம். ஏனென்றால் அது தெரிந்து கொண்டோமானால் நாம் ஒவ்வொரு விஷயங்களிலும் கவனமாக இருப்போம் அல்லவா? அதை புரிந்து கொண்டோமானால் நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்யும் பொழுது அதை தெளிவோடு நாம் செய்வோம் அல்லவா? அதனால் எப்பொழுதுமே எந்த சூழ்நிலையையுமே நாம் சரியாக எதிர்கொள்ள நினைக்கிறோம். எந்த விஷயங்களையுமே நாம் சரியாக புரிந்து கொள்ள யோசிக்கிறோம். நமக்கென்று நம் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, நம் கட்டங்கள் என்ன சொல்கிறது, நமக்கு எல்லாமும் சரியாக நடக்கிறதா, நம் திசை எல்லாமும் நமக்கு சரியாக இருக்கிறதா என்பதனை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உனக்கென்று இந்த வாழ்க்கை இனி தரக்கூடிய அத்தனையிலும் நீ சரியானபடி உனக்கு வேண்டியதையெல்லாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். எந்த நிலையிலும் உன்னை வேதனைப்படுத்த நான் ஒருபொழுதும் தயாராக இருந்தது கிடையாது. என் பிள்ளைக்கென என்னவெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் நாம் சரியாக கொடுக்க வேண்டும். அதையெல்லாமும் எந்த நிலையிலும் நாம் தெளிவாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெளிவில்லாத விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நாள் தெளிவிற்கு வரும். அந்த நாள் உன் வாழ்க்கை உன் கைகளில் இல்லாமல் கூட போகலாம் அல்லவா? என் குழந்தையே, எதுவென்றாலுமே நாம் ஒரு முறைக்கு பல முறை யோசித்துதான் எந்த ஒரு முடிவுக்கும் வருகின்றோம். எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று சற்றென்று செய்து முடித்து விடுவதில்லை. இனி நம்மை சுற்றி என்ன நடந்திட்டாலும், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருந்தாலும் அவை அத்தனையுமே உனக்கு வேண்டியபடி எல்லாமுமே சரியான விஷயங்களை நிறைவாக கொடுக்க நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. மனதளவில் உனக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்களும் காயங்களும் நிச்சயமாக இனி உனக்கு எப்பொழுதும் வேண்டாம். இனி என்னவென்றாலுமே என் பிள்ளை சரியாக ஒவ்வொன்றையும் நீ உணரத்தான் வேண்டும். உன்னை சுற்றி ஒவ்வொரு விஷயங்களும் நடப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எதுவுமே உனக்கு சரிபடவில்லை என்றால் அதற்கு தகுந்தது போல உன்னை நீ மாற்றிக்கொள்ள தயாராக இரு. நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் நாம் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனையையும் சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, பொதுவாக புரட்டாசி சனிக்கிழமை என்ற உடனேயே எல்லோருக்கும் ஏக சந்தோஷம். இந்த நாளில் பெருமாளுக்கு தளிகை படைத்து அவரை மனதார நாம் வழிபடும் பொழுது நிச்சயமாக அவரின் அருள் கிடைக்கும். அது சனிக்கிழமை நாள் என்பது எதற்காக தெரியுமா? என் குழந்தையே, சனி பகவான் பெருமாளுக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுத்திருக்கின்றார். பெருமாளுக்குரிய வழிபாடை சனிக்கிழமைகளில் யார் செய்கிறார்களோ, அதுவும் புரட்டாசி மாதத்தினுடைய சனிக்கிழமையில் யார் சரியாக செய்கிறார்களோ அவர்களை சனி பகவான் தொந்தரவு செய்யக்கூடாது என்று பெருமாள் சத்தியம் வாங்கி இருக்கிறார். அம்மா சொல்வது உனக்கு புரிகிறதா என் பிள்ளையே? பெருமாள் சொன்ன விஷயம் எல்லோரையுமே சனி பகவான் தான் ஆட்டி படைக்கிறார் அல்லவா? ஒரு வாழ்க்கையில் ஒருவருக்கு கெடுதல் நடக்கிறது என்றால் அது சனி பகவானால் மட்டுமே நடத்தக்கூடிய விஷயம் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களும் உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களும் நிச்சயமாக என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். சனி பகவானினுடைய அருளோடும் ஆசிகளோடும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்க வேண்டும்.
என்பதனை நாம் யோசிக்கிறோம் என்றால் அது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் நீ கடந்த பிறகு கூட அது உனக்கு கிடைக்குமா என்று கேட்டால் உறுதியாக சொல்லிவிட முடியாது. சனி திசை ஒருவருக்கு நடந்து விட்டது என்றால், சனி பகவானினுடைய பார்வை ஒருவருக்கு முழுமையாக விழுந்து விட்டது என்றால் நிச்சயமாக அவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும் அல்லவா? சனி பகவானினுடைய உக்கிரத்தை நீ இது போன்று பெருமாளுக்கு பூஜைகளை செய்வதன் மூலமாக உன்னால் குறைக்க முடியும். சனி பகவானின் மீது நீ எப்படி உன்னுடைய விருப்பத்தை சொல்ல முடியும், உன்னுடைய அன்பை வெளிப்படுத்த முடியும் என்று யோசித்துக் கொண்டிருப்பாயல்லவா? உனக்கு இது போன்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும். பெருமாளை புரட்டாசி மாதத்தினுடைய சனிக்கிழமையில் நீ வழிபட்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே நீ சரியாக மாற்றிவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எதை செய்வதாக இருந்தாலும் அதில் தெளிவு வேண்டும். புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாள் வழிபாடு செய்கிறோம் என்பதனை நாம் முழு மனதார நம்பிக்கை கொண்டு அதனை செய்ய வேண்டும். எல்லோரும் செய்கிறார்கள், அதனால் நானும் செய்கிறேன் என்றெல்லாம் செய்யக்கூடாது. எல்லோரும் சைவமாக இருக்கிறார்கள், அதனால் நானும் சைவத்தை உண்ணுகிறேன் என்பது போலெல்லாம் இருக்கக்கூடாது. உனக்கு நம்பிக்கை கொண்டு, மனதில் நல்ல சிந்தனைகள் கொண்டு, நல்ல எண்ணங்கள் கொண்டு எப்பொழுதும் எதையுமே நீ தெளிவாக புரிந்து கொண்டு செய்யும் பட்சத்தில் அது நிச்சயமாக உனக்கு சரியான புரிதலை எந்த நிலையிலும் எடுத்துச் சொல்லும் என்பதனை மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் உனக்கு நீ விரும்பிய விஷயங்கள் அத்தனையுமே மிகச்சரியான புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? அப்படியானால் உனக்கு இத்தனை நாளும் கெடுதலை செய்து கொண்டிருந்தது யார்? சனி பகவான். அவர் செய்வதற்கு பெயர் கெடுதல் என்று சொல்ல முடியாது. நீ செய்த பாவ புண்ணியங்கள் கணக்கு படித்தான் அவரும் இருந்து உன்னை ஆட்டி படைக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அவரினுடைய பார்வை உன் மீது விழாமல் இருந்து விட்டால் போதும். அதற்கு பெருமாளை நீ வழிபடுகின்ற நேரம் மன நம்பிக்கையோடு அவரை நீ வழிபட்டாயானால் சர்வ நிச்சயமாக உன்னை ஆட்டி படைக்கின்ற எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து அவர் உன்னை மீட்டெடுத்து வந்து விடுவார் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனிமேலும் என் பிள்ளை எதற்காகவும் கலக்கம் கொள்ளாதே. இனிமேலும் என் குழந்தை எதற்காகவும் வேதனைப்படாதே. உன்னை சுற்றி என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை நான் உனக்கு சரிபடுத்தி கொடுக்கிறேன். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதை நடத்தும் என்பதனை அம்மா எப்பொழுதும் தெளிவுபடுத்தி கொண்டே இருப்பேன். இனி எந்த இடத்திலும் நீ தயக்கம் கொள்ளாமல், எந்த இடத்திலும் வருத்தம் கொள்ளாமல் என் பிள்ளை நீ சரியாக இருந்து விட்டால் அது போதும். உனக்கு எல்லாமும் நல்லபடியாக நடப்பதை நிச்சயமாக நீ கண்டுகொள்வாய். நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதிற்குள் பதியட்டும். உன் அம்மா உனக்காக உன்னை தேடி வந்திருப்பதை முதலில் நீ புரிந்து கொள்.
என் தங்கமே, வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கிறது, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் எல்லாவற்றையும் அனுசரித்தும் எல்லா விஷயங்களுக்கு ஏற்றது போலவும் தன்னை வளைத்து கொண்டு வாழ நினைக்கின்ற பிள்ளைகள் இங்கு ஏராளம். எந்த நிலையிலுமே நாம் சரியானபடி இருக்க வேண்டிய நிலை உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த பிரச்சனைகளையும் தாண்டி உனக்கு வேண்டியபடி ஒவ்வொன்றையும் நான் சரியாக நடத்தி கொடுக்கிறேன். நீ விரும்பியபடி உனக்கு ஒவ்வொரு மாற்றங்களையும் நான் நடத்தி கொடுக்கிறேன். என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ பதற்றமடையாதே. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதற்காக என் பிள்ளை ஒருபோதும் நீ கலக்கமடையாதே. இந்த நேரம், இந்த நொடி, இந்த வாழ்க்கை இனி எப்பொழுதும் உன் வசமாகுவதை இந்த வராகி முன்னின்று உனக்கு காண்பித்து கொடுப்பாள். பிரச்சனைகளும் சோதனைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமானது அல்ல. பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உனக்கு எப்பொழுதும் தொடர்கதையானதும் அல்ல. அதனால் இனிமேலாவது உன்னை தேடி வருகின்ற சில அதிர்ஷ்டங்களை எல்லாம் விட்டுவிடாமல் நாம் சரியாக பெற்றுக்கொண்டால் போதும் என்று நீ எண்ணிவிட்டால் அது போதும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையும் நிச்சயமாக உனக்கு நான் தெளிவாக புரிய வைத்து விடுவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நல்லது நடத்துவதை நீ என்றென்றும் கண்கூடாக கண்டு கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. சரியானபடி நான் இருக்கிறேன், எந்த நிலையிலும் உன்னை காக்கிறேன் என்பதுதான் உண்மை. நடந்து முடிந்த எந்த ஒரு விஷயங்களையும் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் இருந்து நீ நினைத்து வருந்தாமல் உனக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்த நீ எப்பொழுதுமே தயாராக இருந்து விட்டால் அது போதும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு மகிழ்ச்சி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்றுமே நான் வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என்றுமே நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டமோ கவலையோ என்னவென்றாலும் உன்னை வழிநடத்த நான் வருவேன் என்பதுதான் உண்மை. உனக்காக இந்த வராகி முன்னின்று எல்லாவற்றிலும் நீ விரும்பியதை நடத்தி கொடுப்பாள் என்பதுதான் உண்மை. நான் சொல்வது போல இன்று சனி பகவான் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து விலகி நிற்பார். உனக்கு நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான அத்தனை வழிவகைகளையும் உருவாக்கி கொடுப்பார். அப்படியானால் என் பிள்ளை, நீ உன்னுடைய கவனத்தை சிதறவிடாமல் சரியானபடி உன்னுடைய முயற்சிகளை செய்தாயானால் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைத்தே தீரும் என்பதனை நீ மறந்துவிட மாட்டாய். உனக்கு நம்பிக்கை கிடைப்பதை நிச்சயமாக நீ விட்டுவிட மாட்டாய். நிச்சயமாக என் பிள்ளைக்கு நல்லது நடந்தே தீரட்டும். உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் எல்லா வெற்றிகளும் கிடைத்தே தீரட்டும்.
என்றும் என்றென்றும் உனக்காக தெய்வம் துணை இருக்கும் என்பதனை மட்டும் நீ மறக்காமல் இருந்து விட்டால் அது போதும். வாழ்க்கை தந்திட்ட பல விஷயங்கள் உன்னை யோசிக்க வைத்திருக்கலாம். ஆனால் இந்த யோசனை பின்னாளில் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. பின்னாளில் உன்னை சந்தோஷமாக வழிநடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.